நம்ம முதல்ல பார்க்க போகிறது முழு முதற் கடவுள் விநாயக பெருமான். விநாயக பெருமானுக்கு எவ்வளவோ இருக்குங்க. நாம் தினந்தோறும் பதிவு செஞ்சு பாட பாடக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்குது. அதில் நான் எப்பவுமே தொழுறது என்னென்னா நிறைய சொல்லுவேன். அதில் முக்கியமாக பார்த்த உடனே சொல்லுது இந்த பதிகம்தான். நான் எல்லா பதிகத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அது நாம் எப்படி பாராயணம் பண்ணணுன்றதை நான் ஒரு தடவை உங்களுக்கு படிச்சும் காட்டுறேன். விநாயகர் பெருமானுக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இது நாம் விநாயகர் பெருமானை பார்க்கும்போது கும்பிடணும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நாமம்னா ஓம் கணபதியே நமக, அதுவும் நாம் சொல்லலாம். இது நீங்கள் சொல்லுங்க, இல்லை ஓம் கணபதியே நமக. இது இல்லாமல் நிறைய இருக்குது. கஜானனம் பூதகணாவித்த சேவித்தம் பலத்த சம்போ பலத்தார பஷித்தம் மா சுதம் சோகவிநாசக காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இது நிறைய இருக்குது. நீங்கள் இதில் உங்களுக்கு எது தெரியுதோ அது போடுங்க, படிங்க. சாமியை பார்த்தோம், ஏன்னா சும்மா போகிறோம், ஆ சாமி கும்பிட்றோம் விழுந்து கும்பிட்றோன்னு இல்லாமல் அவருக்குண்டான சிறப்பு பெற்ற பதிகங்களும் பாடல்களும் பாடும்போது நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமே நிறைவேறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நான் முதல் நேரடி போ பதிவாக போடுறத வந்து நம்ம சாமிக்கு ஒரு துதி துதிகளை சொல்லலாம் அப்படின்றத என்னோட முதல் பதிவாக இருக்கணும்னு நினச்சேன். அடுத்து ரெண்டாவது என் அப்பன் என் இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் கந்த கடவுள் கலியுக தெய்வம். அவர் அவருக்கு ஏகப்பட்ட இது நான் நம்ம சேனல்லே நிறைய போட்டிருக்கேன், எவ்வளவோ பதிகங்கள் கொடுத்துருக்கேன். அதில் நான் பார்த்த உடனே அவரை கும்புறது சரணாகதி அடையிறது தான். என்ன சரணாகதி அடையினா, உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் பின்னை ஒருவரை யான் பின் செல்லே பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. இவ்வளோதாங்க. இந்த ஒரு பாடல் வந்து பார்த்த உடனே நீங்கள் அவர் கும்பிடுங்க. அப்படியே உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டம் நஷ்டம் எல்லாம் தீரத்துக்கு உண்டான வழியை அவர் காட்டுவார். அப்புறம் அவருக்கு உண்டான ஓம் சரவண பவ அந்த ஆறு எழுத்து மந்திரம், அது செய்யாத அற்புதமே கிடையாது. அது நீங்கள் செஞ்சு பாருங்க. அது எப்பவுமே கும்பிடுங்க. ஓம் ஸ்கந்தாய நமக அதுவும் சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம விநாயகர் பெருமான் பார்த்தாச்சு, அவர் தம்பி முருகப்பெருமான், நம் சொந்த கடவுளையும் பார்த்தாச்சு, தமிழ் கடவுளையும் பார்த்தாச்சு. மூணாவது என்ன நம்ம கும்பிடுறது?
அம்பாள் அம்பாள் இல்லாத ஒரு வழிபாடுன்றது நம்ம இதிலே கிடையாது. சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான் வந்து வழிபாடு. ஸோ ஃபஸ்ட்டு சக்தி எப்பவுமே நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு கோவில் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அம்பாள்கிட்ட உங்கள் வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் வைங்க. அதை சொல்லும்போது இந்த வேண்டுதலை அடியே ஐ இந்த அடியேனுடைய இந்த விண்ணப்பத்தை ஐயன்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உன்னுடைய கடமை அம்மா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உண்டான ஒரு பதிகம் இருக்குது. இது வந்து அபிராமி அந்தாதியோட முக்கியமான பதிகம். இந்த ஒரு பதிகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டமும் போகும், தனமும் வரும், செல்வமும் சேரும், நோய் நொடி எல்லாமே போகும். என்ன பதிகம் கேட்குறீங்களா? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். எப்படி? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் செய்யும் அன்பர் என்பவருக்கே. நல்லா தெரிஞ்சுங்க, நல்லன எல்லாம் செய்யும். நம்ம வேண்டுதல் மட்டும் இதுவாக இருக்கக்கூடாது, நம்மளும் தூய மனசோட அந்த வேண்டுதல் ஒரு நியாயமான ஒரு பதிவாக இருக்கும், இதுவாக இருக்கணும், வேண்டுதலாக இருக்கணும். நல்லன எல்லாம் செய்யும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இதில் இன்னொரு சிறப்பு இருக்குது. இப்போ உங்கள் குலதெய்வம் அம்மன், ஆனால் அந்த அம்மனுக்கு வேற பேர்னா அந்த இடத்துல கணம் தரும் பூங்குழலால் அபிராமின்ற இடத்துல உங்கள் அம்மன் பேரை சொல்லிக்கலாம். இப்போ நான் எங்கள் குலதெய்வம் வஞ்சியம்மன்னா நான் என்ன பா பாடுவேன்னா எல்லாம் படிச்சுட்டு வரும்போது கணம் தரும் பூங்குழலால் அபிராமின்ற இடத்துல ஸ்ரீ வஞ்சியம்மன் கடைக்கண்களே அப்படின்னு போடுவேன். இதில் செல்வம் சேரும், பணம் சேரும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருக்கும், நமக்கு உண்டான கஷ்ட நஷ்டங்கள் போகும். அபிராமி அந்தாதியோட ஒவ்வொரு பாடலுக்குமே தனி சிறப்பு இருக்குது. ஓகேங்களா? அதில் எனக்கு இந்த பதிகம் ரொம்ப பிடிக்கும். சரி, அடுத்து யாரு? சிவன், உலகை ஆள்பவன் அல்லவா? அவனுக்கு ஒரு பாட்டு இல்லாமையா இருக்கும். அவருக்கு இல்லாத பதிகங்களா பாடல்களா? அவர் அருள் செஞ்ச நால்வர் எவ்வளோ பெரிய பேர் பெற்றவங்க அவங்க நால்வர். திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், அப்பர், சுந்தரர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நால்வர் சந்நிதினே இருக்கும். நீங்கள் வந்து அவ்வளோ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்தாலும் நால்வர் சந்நிதி அவ்வளோ சிறப்பு பெற்றது. அதில் இந்த பாடல் சிவனை பார்த்த உடனே நான் கும்பிட்றது இதுதான். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இதுதான் ரொம்ப முக்கியமான சிவனுக்குண்டான பதிகம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி சிவனுக்கு உண்டானது ஓம் நமச்சிவாயா, அதுவும் நீங்கள் சொல்லலாம் அந்த மந்திரத்தையும். அடுத்து நம்ம பெருமாள். பெருமாளுக்கு நம்ம எவ்வளவோ இருக்குது. அதில் முக்கியமாக இந்த திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பாசுரம் ஒன்று இருக்குது. அந்த பாசுரம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து செல்வம் வரும், அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின நலம் தரும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பாசுரம். இந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாமி கும்பிட்றீங்களா, அப்போ உங்களுக்கு வந்து இந்த அஞ்சு பாசுரமும் பதிகங்களும் நீங்கள் படித்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டாக கொடுக்க வேண்டிய பதிவு. அதனால தான் சாமியோட வேண்டுதலை வச்சு நான் கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ஏன்னா குறுகிய குறுகிய காலத்துலேயே ஒரு ஃபைவ் மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏன் இவ்வளோ நாளாக நேரடி பதிவாக தரலன்னா, நான் ஒரு இன்டர்னலாக ஒரு கோல் வச்சுருந்தேன். ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸாவது நமக்கு வரணும், நம்மளோட பதிவை பார்த்து நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரணும், நம்ம கொடுக்கறதெல்லாம் அவங்களுக்கு புரியுது, நல்லா தெரியுது. நிறைய இப்போ நல்ல கமெண்ட்ஸ், இப்போ நான் எதை கொடுத்தாலும் எனக்கு நல்ல கமெண்ட்ஸ் வருது. ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறதும் உங்களுக்கு நன்றி சொல்லி ஒரு பதிவாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் கடவுளுக்கு செஞ்ச ஒரு தொண்டாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோட முதல் பதிவு. ஷேர் பண்ண எல்லாருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ சொன்ன இந்த அஞ்சு பா பாடல்களையுமே வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். ஓகேங்களா? பார்த்து பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். Indru Oru Thagaval Sudama YouTube channel அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண போ பண்ண போகிற அன்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.